ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இந்த பதிவில் உலகின் போக்கையை மாற்றிய அறிவாளிகள், புத்திசாலிகள், கண்டுபிடிப்பாளர்கள் என பலருமே மிதுன ராசியில் பிறந்தவங்களாக தாங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்களில் என்ன பலன்கள் அமைஞ்சிருக்கு, மேலும் இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பல பயனுள்ள தகவலுமே உங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நாம் ரொம்பவும் அறிவாளிகள், புத்திசாலியாக இருக்க மிதுன ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாங்க. மிதுன ராசிக்காரங்கிட்ட கற்றுக்கொள்ளும் ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அமெரிக்க அதிபரிலிருந்து அவர் வீட்டு அடுப்பங்கரை இருக்கு இல்லையா, அது வரைக்குமே எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம், ஆவல் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. ஆனால் ஒன்றை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. முன்பே அடுத்த ஒரு விஷயத்தில் ஆர்வம் காட்ட தொடங்கிடுவாங்க. அந்த விஷயம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க இந்த மாதிரி பண்ணிடுவாங்க. இதனால இவங்களுக்கு எல்லா விஷயங்களுமே இரட்டை சிந்தனை மனநிலைமை கொண்டவங்களா இருப்பாங்க. இது இவங்களுக்கு கொஞ்சம் பலவீனம்னே சொல்லலாங்க. மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்றதுல மிகவும் பக்குவமாக இருப்பாங்க. ஆனால் அதை இவங்களின் சொந்த வாழ்க்கையில கண்டிப்பாக கடைபிடிக்கவே மாட்டாங்க. எல்லாத்துலேயுமே அடுத்தவங்களுக்கு ஆலோசனை கேட்டது இறுதியில் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் இவங்க செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லோருமே அரவணைத்து மேலே கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுமே இந்த மிதுன ராசிக்காரங்க தாங்க. எவரையுமே காலை வாரி விடாத ஒரே ராசிக்காரங்க யாருன்னு பார்த்தா மிதுன ராசிக்காரங்க தாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மிதுன ராசிக்காரங்களா இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றும் உங்கள் நண்பர்கள் யாராவது மிதுன ராசிக்காரங்களா இருந்தாங்களா இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை ஷேர் பண்ணிவிட்டு அவங்க இப்படிப்பட்டவங்களா இல்லையான்னு சொல்கிறதே எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா வந்துட்டு மிதுனத்தின் அதிபதியான புதனின் ஆதிக்கம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. அதனால தான் புத்தகம், அறிவியல் மூலம் விருத்தி அளிக்கும் தொழில்களான நிதி, சட்டம் ஆகியவற்றுக்கெல்லாமே ஆலோசனை வழங்கும் தொழில் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்குங்க. மேலும் உங்களுக்கு வந்துட்டு பேச்சாளராக இருக்கலாம், வழக்கறிஞராக இருக்கலாம், ஆடிட்டராக இருக்கலாம். உங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு இது மூன்றுமே இதில் இருந்தீங்களா சிறந்த பலன் அமைய முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் சிறந்து விளங்கக்கூடிய பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்லாம் இருக்காங்களே, இவங்கக்கிட்ட நீங்கள் ராசியை கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக மிதுன ராசியில் பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு முப்பத்தி மூணு வயதுக்கு மேலே படிப்படியாக முன்னேறும் வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு முன்னாடி வரைக்குமே நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும், நிறைய துன்பங்கள், துயரங்கள் இது எல்லாமே இருந்திருக்கும். உங்களுக்கு முப்பத்தி மூணு வயசு ஆகும்போது கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்ற தெய்வம் யாருன்னு பார்த்தா திருப்பதி வெங்கடாஜலபதி தாங்க. நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் பெருமாளை மனதார நினச்சி வேண்டிக்கிட்டு செஞ்சீங்களா அந்த செயல் நன்மையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி வெங்கடாஜலபதியோட பூரண அருளும் கிடைக்கிறதுக்கு நீங்கள் வருடத்தில் ஒரு முறையாவது திருப்பதி போயிட்டு வரணுங்க. திருப்பதி சென்று வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக திருப்பம் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்டில் திருப்பதி வெங்கடாஜலபதியை மனமுருக நினச்சிக்கிட்டு திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. நாங்களும் உங்களுக்காக பெருமாளிடம் பிரார்த்தனை செய்கிறோங்க. தொடர்ந்து நாம் இந்த பதிவில் மிதுன ராசிக்கு கிரக மாற்றங்கள் எப்படி நடந்திருக்கு, இதன் மூலம் என்ன பலன்கள் உங்களை தேடி வரப்போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாங்க. மிதுனம் ராசியில் உள்ள மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் இருக்கு இல்லையா? உங்களுக்கு கிரக நிலை வந்து ராசியில சூரியனும் சுக்கிரனும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதனும், சுகஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சனி வக்கரத்திலையும், தொழில் ஸ்தானத்தில் ராகுவும், லாபஸ்தானத்தில் சந்திரனும், செவ்வாய் அயன சயன யோகஸ்தானத்தில் குருவும்னு உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலை அமைஞ்சிருக்குங்க. மேலும் இப்படிப்பட்ட கிரக நிலை இப்படி அமைஞ்சிருக்கிறதன் மூலம் உங்களுக்கு பலன்கள் எல்லாம் எப்படி வந்து வந்து சேரும் அப்படின்னு பார்த்தா, யானையை பூனையாக்குறது, பூனையை யானையாக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி விஷயத்துலையும் சின்னதை பெருசாகவும் பெருசை சின்னதாகவும் மாற்றும் கலை இந்த மிதுன ராசிக்காரங்கிட்ட இயல்பாகவே இருக்குங்க. இந்த மாதம் உங்களுக்குன்னு தேவையான உதவிகள் அனைத்துமே வந்து சேருங்க. பண வரத்து அதிகரித்து காணப்படும்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கொஞ்சம் வீண் அலைச்சலும் உண்டாகும், உழைப்பு அதிகரித்து காணப்படும். பயணங்கள் மூலம் உங்களுக்கு வீண் செலவு உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் தேவைங்க. குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, குடும்பத்தில் அமைதியான நிலைமை குறைஞ்சி காணப்படுங்க. நீங்கள் நிதானமாக பேசி பழகுவது ரொம்பவும் நல்லதுங்க. கணவன் மனைவி எல்லாமே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்ல பலனை தருங்க. பிள்ளைகள் மீது நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. பொருட்களை பாதுகாப்பாக வச்சிருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குதுங்க. மேலும் வந்துட்டு கொடுக்கல் வாங்கல்லாம் வந்துட்டு சில பிரச்சனைகள் வரக்கூடுங்கிறதுனால நீங்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. சேமிப்பு செய்யும் பழக்கத்தை நீங்கள் அதிகரிச்சுக்கணும். அதற்கு முன்னாடி நீங்கள் தகுந்த ஆலோசனை எடுத்துட்டு அந்த பழக்கத்தை முறையாக வந்து பின்பற்றுறது உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் எல்லாமே திடீர்னு உங்களுக்கு தடைகள் ஏற்படுங்க. ஆனாலும் வந்துட்டு நீங்கள் சிறந்த முயற்சி செய்வதன் மூலம் அதில் ஏற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் தீர்க்கிறதுக்கான முடிவுமே சீக்கிரம் எடுப்பீங்க. வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. மேலும் அது மட்டும் இல்லாமல் உங்களது பங்குதாரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்டலாம் வந்துட்டு இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு சுமூக முடிவிற்கு வரும்னே சொல்லலாங்க. அந்த பிரச்சனை தீர்ந்து நீங்கள் அவங்களோட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புமே இருக்குங்க. மேலும் உங்களது வியாபாரத்தை நீங்கள் எப்படியெல்லாம் விருத்தி செய்யலாம்னு சொல்லி ஆலோசனை செய்வீங்க. இந்த மாதம் ஆலோசனை உங்களுக்கு சிறந்த நன்மையை கொடுக்க வேண்டுமெனில் திருப்பதி வெங்கடாஜலபதி மனமுருக வேண்டிட்டு அந்த செயலை தொடங்குங்க.
உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் வேலையை செய்யும்போது அடுத்தவங்க கிட்ட கொடுத்து செய்யாதீங்க. அடுத்தவங்களோட வேலையுமே நீங்கள் வாங்கி செய்யும்போது மிக மிகவுமே கவனமாக செய்யணுங்க. ஏன்னா பல பிரச்சனைகள் எழக்கூடும் அப்படிங்கிறதுனால சொல்லப்படுது. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை நீங்கள் இந்த மாதம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லதுங்க. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு பொறுப்புகள் வந்து கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். நீங்கள் பணி நிமித்தமாக வந்துட்டு வெளியூர் செல்லி அங்கு தங்கும் சூழ்நிலை கூட வரக்கூடுங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் கடன் விவகாரங்கள் எல்லாமே ஓரளவுக்கு இந்த மாதம் கட்டுக்குள்ளே வந்துடுனே சொல்லலாங்க. மேலும் வந்துட்டு புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் எடுத்தீங்களா இந்த மாதம் இந்த மாதம் எடுத்தீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலனாக அமையுங்க. வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்குங்க. அரசியலில் இருக்கவங்க வந்துட்டு இந்த மாதம் கோபமாக பேசுகிறத கண்டிப்பாக தவிர்க்கணுங்க. மேலிடத்தில் இருக்கவங்க வந்துட்டு உங்கள் உங்களுடன் வாக்குவாதம் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க. மேலும் மாணவர்களாக இருந்தீங்களே வச்சுக்கோங்களேன், கூடுதல் நேரம் ஒதுக்கி நீங்கள் பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் அவசியங்க. உங்களது பெற்றோர்கள் சொல்படி கேட்டு நடந்தீங்களா உங்களுக்கு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையுங்க. அடுத்து மிதுனம் ராசியில் உள்ள மிருக சீரிடம் மூன்று நான்காம் பாதங்கள் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் பணவரத்து அதிகரிக்கும். விருப்பமானவங்களை சந்தித்து அவங்க கிட்ட பேசி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. உங்களது மனதில் மன துணிவு அதிகரித்து காணப்படும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் செஞ்சு அதில் நன்மை அடைய போகிறீங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் உங்களுக்கு உங்களது தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்த பல பிரச்சனைகளுமே தீருங்க. ஆனாலும் நீங்கள் ரொம்பவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுவது ரொம்பவும் நல்லதுங்க. உங்களது வாடிக்கையாளரிடம் கவனமாக பேசுகிறது உங்களது வியாபார உக்தியாக நீங்கள் வச்சுக்கணுங்க. மேலும் வந்துட்டு மேல் அதிகாரிகளிடம் கோபப்படாமல் சொல்கிற வேலையை சிறந்து சிறப்பாக முடிக்கிறது நல்லதுங்க. அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் கணவன் மனைவி நெரு நெருக்கம் அதிகரித்து காணப்படும். ஆனால் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. உங்களது உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைப்பிடிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்களது பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுங்க. மேலும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபட பரிகாரமாக என்ன பண்ணலான்னு பார்த்தா புதன்கிழமைகளில் பெருமாளை தரிசித்து அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்களா உங்களது வாழ்க்கை உங்களது தொழில் எல்லாமே நல்லதாக நடக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் என்னன்னு பார்த்தா புதன் வெள்ளிக்கிழமை. சந்திராஷ்ட தினங்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்றுங்க. மேலும் அதிர்ஷ்ட தினங்கள் என்னன்னு பார்த்தா பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. இந்த மூன்று தினங்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்களாக அமைஞ்சிருக்கு. சந்திராஷ்ட தினங்களை ரொம்பவும் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் செய்கிற செயலில் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். மேலும் நீங்கள் நினைக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது தொழிலில் முன்னேற்றம் அடைகிறதுக்கான வழிகளை வகுக்கும் போது இந்த அதிர்ஷ்டம் தரும் தினங்கள் இருக்கு இல்லையா, அந்த கிழமைகளை நீங்கள் பண்ணுவதன் மூலம் கூடுதல் பலன்கள் நீங்கள் பெற முடியுங்க. மேலும் அதிர்ஷ்ட கிழமைகளில் இறை வழிபாடு மேற்கொள்வதுமே கூடுதல் பலன் கொடுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்டில் ஸ்ரீஹரி நாராயணா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மேலும் நம்மளோட சேனலில் சனி வக்கர பயிற்சியின் பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி அமைஞ்சிருக்கிறதுக்குமே வீடியோ பதிவு செஞ்சுருக்கோம். அதையும் பார்த்து பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம் நண்பர்களே.